ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் நிமித்தங்கள், கனவுகள், சகுனங்கள் என்ற மூன்று வகையிலும் மூன்று விதமான காரணிகள் மூலம் மனித உலகிற்கு சராசரி மனிதனுக்கு தேவைப்படும் அனைத்து சுக துக்கங்களையும் அடையாளம் காட்டும் நிகழ்வுகளை நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்திருக்கிறார்கள். அதன் மூலம் நன்மை துன்மையை நன்மை தீமையை அறிந்து தீமையை குறைத்தோ அல்லது விலக்கியோ வாழ்ந்திருக்கிறார்கள். நன்மையை அனுபவித்தோ அல்லது அதிகப்படுத்தியோ வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள் ஏராளமாக உள்ளன. அப்படி கனவுகள் மூலம் ஒரு தலைமுறைக்கு பின்னாடி பின்னால் வரக்கூடிய நிகழ்வுகளை அடையாளம் காட்டக்கூடிய விதையா விதமாகவும், ஏன் இந்த பூமியில் தற்போது நடக்கின்ற எண்ணற்ற அழிவுகளையும் பாதிப்புகளையும் இந்த வெடிபொருள்கள் மூலம் மனிதனை தானே தானே அழித்து கொள்ளும் நிறைய விஷயங்களையும் கனவுகள் மூலம் நிறைய மனிதர்கள் அற்புதமாக கண்டு தெளிந்து நம் மக்களுக்கு கொடுத்து சென்றுள்ளார்கள் என்பது மிகையாக இருக்க வாய்ப்பில்லை. அப்படி வகையில் அப்படி இருக்கும் வகையில் இப்போது தற்போது காணுவது நிமித்தங்கள் என்ற தலைப்பில் ஓரிரு காணொளிகளை பார்ப்போம். அந்த வகையில் நிமித்தங்கள் என்பது நாம் இருந்த இடங்களிலேயே நம்மை சுற்றி நடக்கும் சில வித்தியாசமான நிகழ்வுகள் மூலம் வித்தியாசமான நன்மை தீமைகளை கண்டு உணர்ந்து அதற்கு ஏற்ப வாழ பழகிக்கொள்ள நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பழக்க வழக்கங்களின் பிரதிபலிப்பே நிமித்தங்கள். அப்படி பார்க்கும் பொழுது நிமித்தங்கள் எதன் எதன் மூலம் நிமித்தங்களை பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துகிறது என்று பார்க்கும் பொழுது, ஆறு வயதை கடந்த குழந்தைகள், ஆடுகள், மாடுகள், நாய், கழுதை, பேச்சுக்குரல், அழுகுரல், பள்ளி சத்தம், தும்மல். இந்த தும்மலுக்கும் திசைகள் உண்டு. அடுத்து தும்மல் ஆண் பெண் என்ற பேதம் உண்டு. குழந்தைகள் தவறி விழுதல், காகம் கூட்டம் கூட்டமாய் கரைதல், மணிச்சத்தம், பூனை போன்ற செல்ல பிராணிகள் கீழிருந்து மேலேறுதல், மேலிருந்து கீழிறங்குதல் போன்றவற்றை அரிவாள், கம்பு, கடப்பாரை, கோடாரி, கயிறு இவைகள் கண்ணில் பட்டால் பூனையினுடைய குரல் சம்பந்தப்பட்ட தகவல்களை தகவல்கள் மூலம் பிரபஞ்சம் நம்மளுக்கு நமக்கு எண்ணற்ற விஷயங்களை உணர்த்தி இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஆடு என்ன செய்யும் பார்ப்போம். ஆடு ஒருவருக்கு ஒருவர் ஆணாடோ பெண்ணோடோ சண்டையிட்டு ஒன்று பயந்து ஓடுகின்ற நிலையை நாம் கண்ணில் பார்ப்போமானால் ஒரு எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது எதிரிகள் சம்பந்தப்பட்ட தகவல்களை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒன்று நடக்கும் பட்சத்தில் ஒருவருக்கு பெரிய பாதிப்பு இருக்கிறது. அதிலேயும் நாம் எந்த திசையில் இருக்கிறோமோ நமது இடப்பக்கம் இருக்கும் ஆடு நாமாகவும் வலப்பக்கம் இருக்கும் ஆடு எதிரியாகவும் கணக்கில் கொண்டு பார்த்தோமானால் இடப்பக்கம் இருக்கிற ஆடு பயந்து ஓடினால் நாம் தோல்வி அடையப் போகிறோம். வலப்பக்கம் இருக்கும் ஆடு பயந்து ஓடினால் எதிரியை தோல்வியை அடைகிறான் என்றும் க சொல்ல முடியும். இதை நானே கண்கூட பார்த்திருக்கிறேன் சில வருடங்களுக்கு முன்பு. அதற்கடுத்தது ஆடு வித்தியாசமான நிலையில் வித்தியாசமான நேரங்களில், அதாவது நைட்டு சாரி நள்ளிரவு பதினொன்று முப்ப பதினொன்று முப்பதுக்கு மேல் பன்னிரெண்டு முப்பதுக்குள் வித்தியாசமான சத்தம், அதாவது அழுகுரல் போன்று அல்லது நாம் சங்கடப்படும்படியான சத்தங்கள் எழுப்பும் பொழுது அதற்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரச்சனை இல்லை. உடல்நலம் பாதிக்கவில்லை என்றால் நமது சகோதர வகையில் உள்ள பங்காளிகளுக்கு யாருக்கோ ஒருவருக்கு பலமான பாதிப்பை தருகிறது என்பதை முன்னோர்கள் சொல்லி அதையும் நாம் அனுபவத்தில் பார்த்திருக்கிறோம். அதற்கடுத்தது ஆடு திடீரென்று நமது கட்டுத்தறியிலேயே இறக்கக்கூடாது. அப்படி காரணம் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் நம் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் பலமான பாதிப்பை சந்திக்கப் போகிறார்கள். அதுவும் ஆண் குழந்தைகள், பெரியவர்கள், சித்தப்பா சின்னம்மா, சித்தப்பா பெரியப்பா, அண்ணன் தம்பி போன்றவர்கள் யாரோ ஒருவர் பலமான பாதிப்புக்கு உட்பட போகிறார்கள். திடீரென்று இறந்து விழும் பொழுது நமது நிலம் சார்ந்த விஷயத்திலேயும் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயும் பாதிப்புகளை சந்திக்கிறோம். அதற்கடுத்து பாம்பு போன்ற விஷ ஜீவன்களால் தீண்டி இறப்பதும் நமக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்கும் பட்சத்தில் அது நமக்கு பலமான பாதகத்தையும் அவமானத்தையும் தர எத்தனிக்கிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது.
அதற்கடுத்தது மாடு. மாடு என்பது நம் வாழ்வில், விவசாயிகளின் வாழ்வில் இன்றியமையாத வாழ்வில் ஒரு சிறப்பு பங்கெடுக்கக்கூடிய ஒரு அருமையான உயிரினம். இந்த உயிரினம் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவதையும் நம்மை பார்த்து வருத்தப்படுவதையும் நம் கூட நெருங்கி பழகும் பொழுது தெளிவாக காண முடியும். அதே சமயத்தில் எவ்வளவு தூரத்திலிருந்து நம் சத்தம் கேட்டாலும் அந்த சத்தத்தை உணர்ந்து நம்மை நோக்கி வருவது அல்லது நம்மை எதிர்பார்த்திருப்பது போன்ற போன்ற நிகழ்வுகளை தெளிவாக அடையாளம் காட்ட முடியும். அதே போன்று மாடு தன்னுடைய சிறுநீரை தானே குடிப்பது போன்ற ஒரு நிலை வரும் பொழுது கடனால் அவமானப்படுகிறோம் என்பதை நம் கண்கூட காண முடியும். அதற்கு அடுத்து மாடுகள் வித்தியாசமான நேரத்தில், அதாவது நல்ல தீனியை எடுத்துக்கொள்ளும் காலங்களிலும் தண்ணீர் அருந்தும் காலங்களிலும் வித்தியாசமான சத்தங்கள் நிகழும் பொழுது அந்த சத்தம் நமது மனதை உறுத்துமானால் நம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பை நாம் சந்திக்க தயாராக இருக்கிறோம். அதாவது பெண் பிள்ளை வகையில் அல்லது தாய் வகையில் ஒரு பாதிப்பை சந்திக்கிறோம் என்பதை தெளிவாக காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த மாடு என்ற அருமையான நந்தி வடிவமா வடிவமானது தீய கிரகங்களின் பாதிப்புகள் இருக்கும் பொழுது கன்று ஈன்ற பிறகு கன்று தவறி போகுதல், கர்ப்பத்திலேயே கன்று கலைந்து போகுதல் அல்லது குறை பிரசவத்தில் குழந்தை க கன்று பிறந்து இறந்து போவது போன்ற நிகழ்வுகளை நம் வாழ்வில் நாம் கவனிக்கும் பொழுது நம் சொந்த பந்தங்களில் மிதமிஞ்சிய கசப்புக்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குறது. அதுவும் கடன்கள் மூலம் அல்லது வாங்கி கொடுக்கல் வாங்கல் கொடுக்கல் மூலம் பாதிப்புகளையும் அவமானங்களையும் சங்கடங்களையும் வருத்தங்களையும் வருத்தங்களையும் தருகிறது என்பதை காண முடிகிறது. அதே சமயத்தில் அடுத்து கழுதை என்பது ஒவ்வொரு கிராமத்திலும் முன்னொரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட அறுபது வீடு, எழுபது வீடு, எண்பது வீடுகளுக்கு ஒரு வண்ணார் என்ற சலவை தொழிலாளி இருந்தார். அவர்களுக்கு கண்டிப்பாகவே கழுதை ஒன்றுக்கு மேற்பட்ட கழுதைகள் துணி துவைக்கும், துவைத்து எடுத்து வரவும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த கழுதையினுடைய சத்தம் ஒரு குரல் கேட்டால், ஒரே ஒரு முறை கனைத்து அடங்கினால் அந்த வீட்டுக்கு சரி வராது, பாதிப்புகளையும் இழப்புகளையும் தருகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட சப்தங்கள் ஆண் துணையோ பெண் துணையோ தேவையில்லாத நிலையில் இருக்கும் பொழுது சப்தம் இடுமானால் அது அந்த ஊருக்கே பெரிய பாதிப்பையும் சங்கடங்களையும் தந்து வருகிறது என்பதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அடுத்தது பேச்சுக்குரலில் போகாதே, வராதே, சந்தோஷப்படு, வேதனைப்படுவாய், முடியாது, இயலாது என்ற வார்த்தைகள் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலை எத்தனிக்கிறோமோ அந்த செயல்களுடைய தடுமாற்றத்தையும் தடையையும் அந்த செயலினால் வரக்கூடிய பாதிப்பையும் அவமானத்தையும் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறதை எண்ணற்ற முறையில் நான் கவனித்திருக்கிறேன். அல்லது அழுகுரல், நாம் ஒரு செயலை நினைத்து கிளம்பும் பொழுது நம் வீட்டில் உள்ளவர்களோ அல்லது நம் வீட்டுக்கு அருகாமையில் குடியிருப்பவர்களோ அழுகுரலை சந்திக்கும் ஒரு சூழ்நிலையை ஏற்படும் பொழுது நாம் போகும் காரங்களில் காரியங்களில் தவறாமல் அவமானத்தையும் சங்கடங்களையும் காண நேர்ந்திடுவதை நிறைய முறை நான் கவனித்திருக்கிறேன். அதற்கு அடுத்தது, இந்த அழுகுரல் என்பது திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் நடைபெறும் பொழுது நம்முடைய நேரடி இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளின் மூலம் அழுகுரலை சந்திக்கிற நேருகிறது அல்லது அழுவ அழுவதற்கான அறிகுறியை ஏற்படுத்துகிறது. அதே சமயத்தில் செவ்வாய், சனி, ஞாயிறு இந்த நாட்களில் ஏற்படும் பொழுது நமது சொந்தத்தின் அடுத்த கட்டத்தில் இருப்பவர்களுக்கு, அதாவது நம் சொந்தத்திற்கு சொந்தத்திலிருந்து பாதிப்புகளையும் இழப்புகளையும் சந்தித்து சந்தித்து அதனால் கண்ணீர் விடுவது போல் நடிப்பது அல்லது கண்ணீர் விடுவதற்கான சந்தர்ப்பம் வரும் சின்ன சின்ன சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கிறதை காண முடிகிறது. அதே மாதிரி பள்ளி சத்தம், வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் சத்தமிடுவது, ஒரு சொல் சொன்னால் சொன்னால் ஒரு பலன், இரண்டு சொல் சொன்னால் ஒரு பலன், மூன்று சொல் சொன்னால் ஒரு பலன், நான்கு சொல் சொன்னால் ஒரு பலன், ஐந்து சொல் சொன்னால் ஒரு பலன், ஆறு சொல் சொன்னால் ஒரு பலன் என்ற ஒவ்வொரு வகையான சத்தத்திற்கும் ஒவ்வொரு பலன்களை நம் முன்னோர்கள் கண்டு உணர்ந்து நமக்கு தெரிவித்து சென்றிருக்கிறார்கள் என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இதில் வீடு என்பது நாம் குடியிருக்கும் அல்லது வாசம் செய்யும் இடத்தில் ஒரு பள்ளி வலப்பக்கம் சொன்னால் அது சுபமில்லை என்றும் இடப்பக்கம் சொன்னால் அது யோகம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது நடைமுறையில் எண்ணற்ற விஷயங்களில் நான் கண்டு உணர்ந்திருக்கிறேன். அதே சமயத்தில் கோவில் மற்றும் தேவாலயங்களில் இடப்பக்கம் சொன்னால் ஆகாது, வலப்பக்கம் சொன்னால் சிறப்பு என்பதை நம் முன்னோர்கள் அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நான் நடைமுறையில் எண்ணற்ற விஷயத்தில் கண்டிருக்கிறேன். ஒரு அதற்கடுத்து குழந்தைகள் தவறி விழுவுதல் என்று ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள் மூலம் நமக்கு பெரிய பெரிய கேள்விகளுக்கு விடை சொல்லிய வண்ணம் நிமித்தங்கள் அடையாளம் காட்டியிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையினுடைய தாக்கத்தால் தவறி விழும் பொழுது நமக்கு பின்னால் யாரோ ஒருத்தர் இருந்து நமக்கு அந்த பாதிப்பை உருவாக்குகிறார் என்று அர்த்தம். அதே குழந்தை தானாக தடுமாறி விழும் பொழுது நாம் நம்மளுடைய அறியாமையால் சில நஷ்டங்களை ஏற்க தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அதே சமயத்தில் அந்த குழந்தை தவறி விழுந்த பின் தானாக எழுந்து நிற்கும் பொழுது அந்த பாதிப்பிலிருந்து நாம் நம்மாக நமது சொந்த முயற்சியின் மூலம் திரும்ப பழைய நிலையை எட்டுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி விடுகிறது. அதே சமயத்தில் அந்த குழந்தை விழுந்த பின் அதுவா எழ இயலாமல் அழுது கொண்டிருக்கும் பொழுது இன்னும் மற்றும் ஒருவர் அவருக்கு உதவி புரிந்து எழுந்து நிற்பதற்கோ நடப்பதற்கோ உதவி புரியும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியம் மற்றவர்களின் உதவியோடு தான் அதை வெற்றி கொள்ளவோ அல்லது இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பையோ உண்டு பண்ணி தந்து விடுகிறது என்பது நிறைய முறை நான் நடைமுறையில் கண்டிருக்கிறேன். அதே சமயத்தில் அந்த குழந்தையை கீழே விழுந்து முகத்திலோ அல்லது உடலிலோ காயங்கள், இரத்த கசிவுகள் ஏற்பட இருப்பின் அந்த நமக்கு நடக்கப் போகும் நிகழ்வுகள் பல சேதாரங்களையும் சிரமங்களையும் தந்து அதிலிருந்து புதிய புதிய பாடங்களையும் நிகழ் தகவல்களையும் அறிந்து கொள்ளும் வண்ணமாக அமைந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் மணிச்சத்தம் நாம் வீட்டில் இருக்கும் போது ஊரில் வரக்கூடிய நடமாடும் பூசாரிகள் மாரியம்மன் கோடை எடுத்துக்கொண்டு வருவார்கள். இது இல்லாமல் காவடி வரும் சூழ்நிலை உருவாகும் பொழுது முதலில் மணிச்சத்தம் நமக்கு கேட்கும் பட்சத்தில் அது புதன், வியாழன், வெள்ளியாக இருக்கும் பட்சத்தில் அந்த மணிச்சத்தம் நம்மளுக்கு நமக்கு ஒரு யோகத்தை தந்து விடுகிறது. இதுவும் காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு முப்பது மணிக்குள் அந்த சப்தம் கேட்டு கேட்குமானால் நமக்கு ஒரு சுபகாரியங்களை மூன்று மாதத்திற்குள் தந்து விடுகிறது என்றும், மதியத்திற்கு பிறகு மாலை வரை வரும் பொழுது ஆறு மாதத்திற்குள் தந்து விடுகிறது என்பதையும் நம் முன்னோர்கள் கண்டு சொல்லியிருக்கிறார்கள். அதை நானும் நிறைய விதத்தில் கண்டிருக்கிறேன். இதில் ஆடியில் வரும் மாரியம்மனை எடுத்து தலையில் மீது ஒரு சிலை போல வைத்துக்கொண்டு ஒரு பெட்டியோடு வரும், மணியடித்து கொண்டும் சாட்டையை வீசிக்கொண்டும் வருவார்கள். அவர்கள் சாதாரணமாக நம்ம நமக்கு வேடிக்கையாக காணப்பட்டாலுமே கூட அவர்களுடைய வருகையும் நிகழ்வுகளும் சின்ன சின்ன அசைவுகளும் கூட நம் வாழ்க்கையில் பெரிய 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 விடைகளை தந்து உதவி இருக்கிறது என்பதை பட்டிக்காட்டில் வாழ்ந்து கிராமத்தில் வாழ்ந்த பெரிய மனிதர்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறார்கள். இதை நானும் கண்டிருக்கிறேன். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்ததும் இந்த நிமித்தங்களுடைய அடுத்த பதிவாக தருகிறேன். பொறுத்திருந்து பாருங்கள் நண்பர்களே. இந்த நிமித்தங்கள் மேலை நாகரிக கல்வி, மேலை நாகரிக நாகரிகம், இந்த இரண்டும் வந்ததனால் கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கொழிந்து போய்விட்டன. இந்த நிமித்தங்கள் இன்றும் அதனுடைய பலன்களை தெளிவாக நமக்கு உணர்த்தி வருவதை கண்டுகூடாக காண முடிகிறது.
அதாவது நேற்று வரை நடந்த நிகழ்வுகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமித்தங்கள் நமக்கு சிறிய சிறிய விடைகளாக தந்தாலும் அது சில காலத்தில் பேருதவியாக அமைந்து நமக்கு ஒரு பாதுகாப்பையும் கௌரவத்தையும் மரியாதையும் தக்க வைத்து கொள்ள வழி சொல்லியிருக்கிறது என்பது சிறப்பிலும் சிறப்பு. சரி நண்பர்களே, அடுத்த முறை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.